டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஆரம்ப சுகாதார நிலையம் பிரைமரி ஹெல்த் சென்டர் மாவட்ட நலவாழ்வு சங்கம் தூத்துக்குடி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து ஒரு ஜாப் வேக்கன்சி வந்திருக்குது. ஸோ வேக்கன்சி பார்த்தீங்கன்னா நம்மளோட பேராமெடிக்கல்ஸ், அதாவது டிஎம்எல்டி, ஃபார்மசிஸ்ட், நர்சிங் அசிஸ்டன்ட், அது மட்டும் இல்லாமல் பிகாம் அண்ட் கம்ப்யூட்டரில் கிராஜுவேட் முடிச்சிருந்தாலோ, டென்டல் அசிஸ்டன்ட், பிடிஎஸ் கம்ப்ளீட் பண்ணவங்க, நர்சிங் கம்ப்ளீட் பண்ணவங்களுக்கான வேக்கன்சி இருக்குது. இது குறித்த full detailed video nurses profile அப்படிங்கிற நம்மளோட சேனலில் இருக்குது. அதில் போய் பார்த்துக்கோங்க. அண்ட் அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் வந்து இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் டைம் இருக்குது. உங்களுக்கு எக்ஸாமோ இன்டர்வியூவோ கிடையாது. தனித்தனியாக அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணி எடுத்து தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் அட்டாச் பண்ணி அதில் என்னென்ன டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்களோ எல்லாமே நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஃபில் பண்ணி செராக்ஸ் காப்பி வந்து அட்டாச் பண்ணி அவங்க கேட்டிருக்கக்கூடிய அட்ரஸுக்கு சொல்லியிருக்கக்கூடிய லாஸ்ட் டேட், அதாவது இருபத்தி ஏழாம் தேதிக்கு முன்னாடி நீங்கள் அனுப்பி கொடுக்கணும். அனுப்ப வேண்டிய அட்ரஸ் மாவட்ட நலவாழ்வு சங்கம், துணை இயக்குனர், சுகாதார பணிகள், தூத்துக்குடி அப்படிங்கிற அட்ரஸ்க்கு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா அனுப்பி கொடுக்கணும்.